நைட் படுக்கும்போதும் நீங்கள் நம்ம அந்த வேலைக்கு போன அந்த யூடியூப் சேனலில் உங்களை ஐயாவை பார்த்துட்டே இருப்பேன், ஆன்மீகத்தை பார்த்துட்டே இருப்பேன். அது வரைக்கும் ஒன்றுமே தெரியாது. வீட்டுக்கு போய் சார் படுக்க படுத்து கொஞ்சம் கழிச்சு அதை நினச்சிட்டு இருப்பேன். படுத்து கொஞ்சம் கழிச்சு திரும்பி மனசு அது பாட்டுக்கு எங்கே எங்கேயோ எங்கே எங்கேயோ போகுது.
ஆமாம், அதுக்கு அடிப்படை காரணம் என்னென்னா, நம்ம அதுக்குன்னு எந்த பயிற்சியும் கொடுக்கல. பிறந்ததுலேருந்தே பிறந்ததுலேருந்தே இல்லை, பல ஜென்மமாகவே, ஒரு ஜென்மம் இல்லை நமக்கு, இது எத்தனையோ ஜென்மங்கள் இருக்கு இல்லையா? எத்தனையோ ஜென்மங்களுடைய நினைவெல்லாம் வர வரும் நமக்கு. நமக்கே தெரியாது. தூங்கும்போது கூட தூங்குனதுக்கப்புறம் எதேதோ ஜென்மங்களில் நடந்த கனவுகளெல்லாம், அந்த நினைவுகள்லாம் கனவுகளாக வரும். இங்கே சம்மந்தம் சம்மந்தம் இல்லாத ஆள்லாம் வந்து நம்மகிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த ஆளை நம்ம பார்த்தே இருக்க மாட்டோம். ஆனால் அந்த ஆள் நம்மளோட உறவாக இருப்பார், கனவுல மட்டும் உறவாக இருப்பார். நினைவில் பார்த்தீங்கன்னா அந்த ஆள் யாருன்னே நமக்கு தெரியாது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, அது ஜென்மாந்திர நினைவுகளெல்லாம் அங்கே வந்து பொதிஞ்சு கிடக்குது இந்த உடம்புக்குள்ளே. உடம்புக்குள்ளே வந்து சேர்ந்துருது, வினைகளோடு வினையோடு சேர்ந்து அதுவும் வந்துடுது, பூந்துக்குது.
சரி.
இப்போ இதெல்லாம் அழிக்கணும். இதை அழிச்சாதான் நாம் வந்து அந்த ஆறு அறி ஆறு அறிவை தாண்டி ஏழாவது அறிவுக்குள்ளே நம்ம போக முடியும். இதை அழிக்காமல், இந்த வினையை அழிக்காமல் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ இந்த வினையை அழிக்கிறதுக்கு பரிபூர்ணமாக நம்ம மனம் வந்து அங்கே வந்து இடம் கொடுக்கணும். அதுக்கு இல்லை எனக்கு இதுதான் வேலை, இனிமேல் எனக்கு வேறு வேலையெல்லாம் கிடையாது, எல்லா எல்லா வேலையும் தூக்கி போடு, எல்லா வேலையும் பண்ணி பண்ணி சலிச்சு போச்சு, கல்யாணம் பண்ணி பல ஜென்மங்களாக சலிச்சு போச்சு, காமத்தில் ஈடுபட்டு பல ஜென்மங்களாக சலிச்சு போச்சு, வியாபாரம் பண்ணி பண்ணி சலிச்சு போச்சு, சம்பாதிச்சு சம்பாதிச்சு சலிச்சு போச்சு, புள்ளக்குடியில் பற்றி சலிச்சு போச்சு, அதுங்களால் பட்ட அவமானமும் சலிச்சு போச்சு.
ம்
பட்டினத்தார் அழகாக சொல்லியிருப்பார், சலிப்பே வரலையாடா உனக்கு அப்படிங்கிறப்பார். எல்லாம் சலிச்சிட்டேன் நான், இனிமேல் எனக்கு எதுவுமே இல்லை, இறைவா உன்னுடைய நாமம் தான் எனக்கு இனிமேல், உன்னுடைய நாமம் தான் எனக்கு சாஸ்வதம் அப்படின்னு நம்பி அப்போ இதுக்குள்ளே வரணும். எனக்கு இனிமேல் எந்த வேலையும் இல்லை, இதுதான் வேலை அப்படின்னு ஆயிடணும். மற்ற வேலையெல்லாம் செய்யுங்க, அதுக்காக இந்த வேலை தான் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா இதையே சர்வ சர்வ சர சதாகாலமும் இன்னும் இல்லை, இதை ஒரு கையில் பிடிச்சிக்கணும், அதை ஒரு குடும்பத்தை ஒரு கையில் பிடிச்சிக்கணும், அந்த குடும்பத்தை அப்படியே மிதமாக எடுத்துகிட்டு போகணும், பதட்டம் இல்லாமல் வாழணும்.
ஐயா சொன்ன மாதிரி
முக்கியமாக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம சரா சராசரி மனிதர்களுக்கு பதட்டம் தான் அதிகமாக இருக்குது.
அது ஏன் சார் இந்த மாதிரி வருது? பட்டம் போடுறதுக்கு அதுக்கு மட்டும் தான் காரணம்.
பதட்டம் இருக்காது, மனம்தான் அதுக்கு காரணம். மனம்தான் காரணம். பதட்டம் அதிகமாக இருக்கிறதுக்கு என்னென்னா ஆசை காரணமாக இருக்குது. ஒரு செயல் செய்யும்போது இந்த செயல் நல்லதாக முடியுமா கெட்டதாக முடியுமா அந்த கேள்வி உள்ளே வந்துடுது. அப்படி வந்துட்டாலே பதட்டமாயிடும் அது மனசு. ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, ஐயோ இந்த வியாபாரம் லாபத்தில் போய் முடியுமா நஷ்டத்தில் போய் முடியுமா, ஐயோ இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன என்ன பண்ணுவேன் நான், நான் போட்ட முதல்லாம் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவேன், என்ன பண்ண போகிறேன், செத்தா போக போகிறோம், ஒன்றும் இல்லை, போய் போட்டு அடுத்த வேலைக்கு போக போகிறோம், இவ்வளோதானே அப்படின்னு மனசை வந்து எப்படி ஆக்கிக்கணும்னா ஆரம்பத்திலே வந்தால் வருது போனால் போதும்னு ஆக்கிக்கணும்.
ஆமாம், அந்த படம் தேத்திக்கணும்.
எதுலேயுமே வந்து லாப நோக்கத்தோடைய ஒரு எதிர்பார்ப்போட எதையும் செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது.
இன்றைக்கி எனக்கு இந்த வேலை இந்த வேலையை நான் செய்கிறேன், ஏதோ ஒன்று வருது அன்ற அன்ற ஒரு அந்த ஒரு தா அந்த மனப்பான்மைக்குள்ளே நம்ம வரணும். அப்படி வந்துட்டாதான் நமக்கு வந்து இந்த பயம் இல்லாதது, பதட்டம் இல்லாமல் தன்மைக்கு போக முடியும். நம்ம போகிறோம், பஸ்ஸு நம்ம வர்ற பஸ்ஸு அப்படி கிராஸ் பண்ணி போயிடுச்சு, அடுத்த பஸ் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் வரும். பதட்டம் ஆகிடும் நமக்கு. ச்சே போச்சே, ஒன் ஹவர் வேஸ்டாக போச்சே, அதை பண்ணி என்ன போச்சுப்பா, ஒரு மணி நேரம் தானே போச்சு, அவ்வளோதானே, வருவோம் உட்காந்துருப்போம், இன்றைக்கி நமக்கு விதிச்ச விதி இதுதான், உட்காந்துருப்போம் ஒரு மணி நேரம், என்ன போச்சு இப்போ அப்படின்னு உட்காந்துட்டிங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆமாம் ஆமாம்.
ஐயோ போச்சே ஐயோ போச்சே ஐயோ போச்சேன்னா பதட்டம் ஆகிடுதுங்க, பயம் வந்துடுது. இந்த தன்மையிலிருந்து மாறணும். ஏன் அப்படி ஏன் அப்படின்னா இந்த ஆன்மீகத்துக்குள்ளே வந்தால் தான் இந்த விஷயங்கள்லாம் புடிபட ஆரம்பிக்கும். வாழ்க்கைன்றது ஒன்றுமே கிடையாது. ஒரு அறுபது இல்லை எழுபது வருஷம் வாழ்க்கை தான் நமக்கு இங்கே மனுஷன் வாழ்க்கை. ரொம்பலாம் இல்லை. இப்போ ஐயாவுக்கு எப்படி ஒரு ஐம்பது ஐம்பது ஐம்பத்தஞ்சு தாண்டி இருப்பீங்க.
ஐம்பத்தி ஏழுங்க.
நானே வந்துட்டு ஐம்பத்தி ரெண்டுக்கு வந்துட்டேன். நம்மளுடைய இந்தியாவுடைய கட்டமைப்பில், நம்ம தமிழ்நாட்டோட கட்டமைப்பில் ஒரு எழுபது வயசு தான்.
அது கம்மி.
என்ன எழுபது வயசுன்றதே இருந்தால், அதாவது ஆரோக்கியமாக இருந்தால் ஒரு எழுபது, இல்லை அதிகமாக போனால் அதிகமாக போனால் ஒரு எழுபத்தஞ்சி இல்லை எண்பது. எண்பதெல்லாம் இருக்கிற இருக்கிற மனுஷனுக்கு மரியாதையே கிடையாது இங்கே. அந்த மாதிரி நிலைமையில தான் இங்கே இருக்குது. அப்போ வந்து நம்ம வாழ்கிற வா காலம் எவ்வளோன்னு பார்க்கணும். நம்ம இன்னும் இவ்வளோ காலம் தான் நம்ம இருக்க போகிறோம். அப்போ இவ்வளோ காலத்துக்கு இருக்க போகிற இந்த இருக்க போகிற காலத்தில் நாம் என்ன செய்யணும்? கடைசி வரைக்கும் வியாபாரம் பண்ணி சம்பாதிச்சு சம்பாதிச்சு பிள்ளைகள் போட்டுக்கிட்டே இருக்கிறது தான் வாழ்க்கையா? சரி பரவாயில்ல, அது கூட பரவாயில்ல, வாழ்க்கையை நேர்த்துக்கலாம். இந்த மனம் வந்து படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்குது. அப்போ இதுக்கு என்னதான் செய்கிறது வழி? இதுக்கு இந்த மனம் வந்து எப்போ பார்த்தாலும் பதட்டத்துலையும், எப்போ பார்த்தாலும் ஒரு எதிர்பார்ப்புலையும், எப்போ பார்த்தாலும் ஒரு சோகத்துலையுமே இருக்குது. அப்போ இந்த மனசுக்கு என்னதான் நம்ம பண்ணுறது இதை? அப்போ அந்த மனசுக்குன்னு ஏதாவது ஒன்று பண்ணணும் இல்லை. அது பாவம் பல ஜென்மங்களாக அவ அவதி விட்டுக்கிட்டே கிடக்குது. அது பல ஜென்மங்களாக இல்லை அண்ணல் பட்டுக்கிட்டு அல்லல் பட்டுக்கிட்டே கிடக்குது. அந்த மனசுக்குன்னு நம்ம வந்து செய்யக்கூடிய இந்த செயல் தான். இந்த செயல் வந்து வேற யாருக்கோலாம் கிடையாது. நமக்கு நாம் செய்யக்கூடிய மாபெரும் தொண்டு இது. நம்ம உயிருக்கு நாம் செய்யக்கூடிய தொண்டு அது. அப்போ அந்த தொண்டு, அந்த உயிருக்கு நாம் செய்யக்கூடிய தொண்டு தான் இறை தொண்டாகவும் மாறுது அது. ஏன்னா உயிர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இறைவனால் அளிக்கப்பட்டது தான் அது. நம்மளை அப்பா அம்மா உருவாக்குனதெல்லாம் கிடையாது. அப்பா அம்மா அந்த உடம்பு உடம்பை கொடுத்தாங்க. அப்பா அம்மா உருவாக்குறதுக்கு அவங்க வந்து ஏன் இதை கூட நீங்கள் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா கடவுளுடைய ஒரு விளையாட்டு தெரியும். ஒரு பொருளை நீங்கள் உருவாக்குறீங்கன்னா நீங்கள் கஷ்டப்பட்டால் தான் உருவாக்க முடியும். ஆனால் இந்த ஒரு மனிதனை உருவாக்கக்கூடிய உருவாக்கும் போது மட்டும் பார்த்தீங்கன்னா இன்பத்தில் தான் உருவாக்க உருவாக்க உருவாக்கி விட்ருக்கான். முதல்ல நீங்கள் இன்பம் அடையுங்க, அதுக்கப்புறம் துன்பம் அடைகிறது அடையாது உங்கள் கர்மவினையை பொறுத்தது. இறைவன் உங்களுக்கு முதல்ல கொடுக்கறது இன்பம். ஒரு உயிரை ஒரு உயிரை உருவாக்குறதுக்கு முன்னாடி முதல்ல உங்களுக்கு இன்பத்தை தான் கொடுக்குறான், துன்பத்தை ஒன்றும் கொடுக்கல. துன்பத்தை நீங்களும் ஆக்கிக்கிறீங்க அதுக்கப்புறம். அப்போ இந்த இந்த க இந்த இந்த கட்டமைப்பை, கடவுளுடைய கட்டமைப்பை எவ்வளோ அருமையாக அவன் நமக்கு கொடுத்துருக்கான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு இந்த மனசுக்கு, இந்த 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 உடலுக்கு, இந்த மனத்துக்கும் நாம் வந்து எந்த காரணத்தை கொண்டும் தீங்கு இழைக்காமல் நன்மையே செய்யும் போது, இந்த உயிருக்கு நாம் நன்மை செய்யும் போது, இதே உயிர் எல்லா இடத்துலையும் பரவி கிடக்கும் போது, அப்போ எல்லா உயிருக்கும் நாம் நன்மை நன்மை செய்யக்கூடிய அந்த மனோபாவம் நமக்குள்ள வந்துடும்.
ஓ,
இதுதான் இதுக்குள்ள இருக்க அடிப்படை காரணம்.
இப்போ உயிர், ஆன்மா, மனம் தனித்தனிங்களா ஒன்று?
ஆமாம், உயிர் உயிரும் ஆன்மாவும் எப்படி அப்படின்னா, உயிர்லேருந்து ஆன்மாலேருந்து தான் உயிர் வருது.
ம் சரி.
எப்படி இதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க இதை புரிஞ்சுக்கணும். மற்றபடி அஞ்ஞான நிலையில் இருக்கிறவங்க இதை புரிஞ்சுக்கணுன்ற அவசியமே கிடையாது. ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இப்போ வந்து ஒரு அடுப்பு கேஸ் இருக்கு இல்லையா, கேஸு வந்து ஆன்மா, சிலிண்டர் இருக்கு இல்லையா, கேஸ் சிலிண்டர் ஆன்மா.
ஆமாங்க.
இப்போ இந்த ஆன்மா தனித்து இயங்க முடியாது, அதுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தேவைப்படுது.
கண்டிப்பாக
அது எரிய வைக்கிறதுக்கு ஒரு அடுப்பு வேணும்.
தேவை.
அப்போ அதுக்கு ஒரு டீப்பு கொடுத்து அந்த அடுப்பு ஒரு நிறையா நிறையா விஷயங்கள்லாம் அதில் பண்ணி பர்னால் கிர்னால்லாம் வச்சு அது ஒரு உருவமாக அங்கே ஆகுது. அங்கே கனெக்ஷன் கொடுக்குறோம். கனெக்ஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு இன்னொரு பற்ற வைக்கிறதுக்கு ஒரு பொருள் தேவைப்படுது.
கண்டிப்பாக
பற்ற வச்சாச்சுன்னா எரிய ஆரம்பிக்குது. அந்த எரியிறது தான் உயிர்.
புரியுது.
இங்கே கேஸ் இல்லாமல் அங்கே எரியாது.
தெரியாது கண்டிப்பாக.
அப்போ அடிப்படை கேஸ், அந்த ஆன்மா, ஆன்மான்ற கேஸ் கேஸ் தான்.
ஆன்மா கேஸா கே கேஸு.
அப்போ ரெண்டு விதமாக இருந்தால், ஒரே விதமாக இருந்தாலும் இரண்டு விதமாக அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது ரெண்டுமே ஒன்று தான், ஆனால் ரெண்டு விதமாக அது செயல்படுது.
ம் சரி.
அப்போ ஆன்மா வெளியில் போனோன்னா உயிரும் வெளியில் போயிடும் கூடவே.
ஓ
ஒரு மனிதனுக்கு ஆன்மா வெளியில் போனோடனே உயிரும் வெளியில் போயிடும்.
போய் போயிடும்.
இதுக்கு முன்னா இது ரெண்டும் தனித்தனியாக பிரியுது. உடம்புக்குள்ளே வந்து உடம்புக்குள்ளே வந்து தனித்தனியாக பிரிஞ்ச உடனே அங்கே மனசுன்னு ஒன்று உருவாயிடுது மனிதனுக்கு.
ஆ ரைட்டு.
மற்ற ஜீவராசிகளுக்கு அப்படி கிடையாது.
ஆமாம் ரைட்டு.
அது ரெண்டுமே தனித்தனி அப்படியே செயல்படுது, தனித்தனியாகவே செயல்படுது. அதுக்கு மனசுன்னு ஒன்று கிடையாது, வெறும் எண்ணங்கள் மட்டும்தான் அங்கே. அது என்ன நினைக்குதோ அது உடனே செஞ்சிடும். அது இந்த இந்த மரத்துலேருந்து அந்த மரத்துக்கு தாவணும்னு நினைச்ச மாத்திரத்தில் தாவிடும். அது மனுஷன் அப்படி பண்ண மாட்டான். கொஞ்ச நேரம் யோசிப்பான், இது இப்படி இப்படி தாவனா எங்கள் கை கீழே வந்து கை கால் உடஞ்சினா என்ன பண்ணுறதுன்னு யோசிப்பான். ஆனால் ஜீவராசிகள் ஒரு குரங்கு அப்படி யோசிக்காது.
ம் கண்டிப்பாக.
அது என்ன ஒரு தாட்டு உருவானோடனே டக்குன்னு அப்படி தாவிடும். அது யோசிக்கிறது கிடையாது.
அது யோசிக்கிறது இல்லை.
அது அப்போ யோசிக்கிற தன்மை மனிதனுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டது.
அதான் உண்டு.
நல்லது கெட்டதை யோசிப்பான் அவன். இப்படி பண்ணால் சரியாக வருமா, அப்படி பண்ணால் சரியாக வருமா அப்படின்ற அந்த யோசிக்கிற தன்மை மனிதனுக்கு மட்டுமே அது வழங்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த மனம்ன்றதை வந்து இங்கே ரெண்டு தனித்தனியாக பிரிஞ்ச உடனே உயிரும் ஆன்மாவும் தனித்தனியாக அதனுடைய வேலையை செய்ய செய்ய ஆரம்பித்தோடனே மனசுன்றது தனியாக அங்கே ஒரு பொருள் உருவாயிடுது. இப்போ இந்த மூணையும் ஒன்றா இணைக்கணும்.
ம்
இந்த மூணையும் ஒன்றா இணைக்கணும்.
என்ன நினைக்கணும் மனம்
உயிர், ஆன்மா, மனம், இந்த மூணையும் ஒன்றாக இணைக்கணும். அந்த ஒன்றா இணைக்கிறது தான் யோகம். யோகம்னா ஒன்றிணைத்தல் பேர். அப்போ இந்த ஒன்றிணைக்க எதை ஒன்றிணைக்கிறோம்னு தெரியணும்ல. யோகம் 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 என்ன ஊரு பூரா குவிட்டு கிடக்குறோம்.
கண்டிப்பாக அப்படின்னு.
ஆனால் யோகம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோகம்னா ஒன்று ஒன்றுமே இல்லை, ஒன்றிணைக்கிறது தான் யோகம்.
ஆ
அப்போ இந்த மூணு பொருளையும் நம்ம ஒன்றா ஒன்றா இணைக்கணும். இணைச்சிட்டோம் அப்படின்னா அங்கே மனம் வந்து அங்கே தீவிரத்தன்மை இல்லாமல் அந்த ஆன்மாவோட போய் அதை இணையும் போது, பேரறிவு கூட அது இணையும் போது, இப்போ ஒரு ஒரு சாதாரண ஒரு மனுஷன் வந்து கெட்டவன் கூட சேர்ந்தானா கெட்ட சவகாசம் வந்துடும் அவனுக்கு, ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
கண்டிப்பாக
அதே சாதாரண மனுஷன் ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய மனுஷன் கூட இருந்தான் அப்படின்னா அவன் கெட்ட செயல் செய்ய மாட்டான். அவன் நல்ல ஆன்மாவோட, நல்ல மனிதரோட, இல்லை ஒரு பெரிய ஞானியோட அந்த அந்த மனிதன் இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுன்னா அந்த மனிதன் உயிரோடு இருக்கிற வரைக்குமாவது இவன் நல்ல செயல் செஞ்சுட்டு இருப்பான்.
அப்போ அந்த மனம் கரெக்டாக ஒழுங்காக வேலை செஞ்சிடும். அந்த மனம் கரெக்டாக மனம் வந்து வந்து அதிகமாக அந்த நான் சொன்ன மாதிரி இது இல்லாமல் கரெக்டாக இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ கூட இருக்கிறவங்க அந்த அவனை வந்து அந்த அவங்க அவங்களுடைய அந்த சாதாரண அந்த வைப்ரேஷன் சொல்லுவாங்களே, அந்த வைப்ரேஷன் அவனை வழி நடத்திக்கிட்டே போகும்.
ஆமாங்க. ஓ ரைட் ஓகே.
அப்போ இந்த மனம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்டா மனசு தான் இது. அப்போ இதை கொண்டு போய் ஆன்மாவோட இணைக்கும் போது ஆன்மான்றது சுத்த பொருள். அது அது இறைவனால் அழைக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாத மனுஷனுக்கு அது. அப்போ அது கூட போய் இணையும் போது அவன் வந்து தூய மனுஷனாக ஆயிடுறான். இந்த மாதிரி பதட்டம், பயம் இது மாதிரி எது எதுவுமே இருக்காது.
ம்
அங்கே முழுக்க முழுக்க அமைதியும் ஆனந்தம் மட்டுமே அவனுக்கு வந்து பரிசாக அவனுக்கு அதான் உழைக்கிற உழைப்புக்கான ஊதியம் அதுதான். இறை தேடல் அப்படின்ற அந்த உழைக்கிறான் பார்த்தீங்களா, இது ஒரு பன்னெண்டு ஆண்டுகள் உழைக்கணும். அதுக்கு இந்த யோகத்துக்குள்ளே வந்தால் ஒரு பன்னெண்டு வருஷம் ஆகும்.
ம்
பன்னெண்டு வருஷம் நல்லா உழைச்சான் அப்படின்னா அந்த நிலைக்கு போகலாம். அந்த நிலைக்கு போனால் அடுத்த பிறவி அப்படின்றது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வராது, அவ்வளோ சீக்கிரம் வராது. அப்படியே வருது அப்படின்னா கூட விருப்ப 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 பிறவியாக இருக்கும். அது தான் விரும்பி பிறவி எடுக்கலாம். அது அந்த மாதிரியான ஒரு ஆற்றல் இறைவன் நமக்கு கொடுத்துட்றான். அந்த ஒரு சுதந்திரம் கொடுக்குறான் நமக்கு. அப்படி இல்லை அப்படின்னா திருப்பி திருப்பி பிறந்து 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 இறந்துக்கிட்டே இருக்கிறது தான்.
பிறந்ததே வந்துகிட்டே இருக்கும். இப்போ பிறப்பாருக்கு இதான் வழி, வேறு வழி இல்லை.
இதுதான் வழி, வேற வழி கிடையாது. இந்த வழி உலகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் மட்டும்தான் இன்னும் உயிர் போட இருக்குது. வடநாட்டில் கூட கிடையாது. வடநாட்டில் இது வேறு விதமாக இருக்காது.
கண்டிப்பாக.
இது தமிழ்நாட்டில் இதை வந்து க சரியான முறையில் சொல்லித்தரக்கூடிய குருமார்கள் இங்கே தமிழ்நாட்டில் மட்டும்தான் அதிகமாக இருக்காங்க, மற்ற தேசத்தில் விட. உலகத்திலே நான் சொல்கிறது. இங்கே தான் வந்து அடிக்கடி பார்த்தீங்கன்னா மகான்கள் உருவாக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் யூடியூப்பில் போனீங்கனாலே ஏகப்பட்ட மகான்கள் பேசிகிட்டு இருப்பாங்க. இது மாதிரிலாம் வெளிநாட்டில் நீங்கள் பார்க்க முடியாது. மற்ற மற்ற தேசங்களில் இதெல்லாம் பார்க்க முடியாது. இங்கே ஏன் இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்காங்கன்னா இது மாதிரியான விஷயங்கள் இங்கே அதிகம், இங்கே இது மாதிரியான தேடல்கள் அதிகம் இங்கே. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான தேடல்கள் வெளிநாட்டிலேருந்து இங்கே வர்றான், நம்ம நம்மளை தேடி வர்றான். வெளிநாட்டிலேருந்து நம்ம நீங்கள் நம்ம வெளிநாட்டிலேருந்து வெளிநாட்டில் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம இங்கேருந்து அங்கே போகிறோம். ஆனால் அவன் அறிவை தேடுறதுக்கு அங்கேருந்து இங்கே தான் வர்றான் கடைசியாக. அவன்கிட்ட இல்லாத அறிவா, அவன்கிட்ட இல்லாத விஞ்ஞானமா சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம நாட்டில் என்ன விஞ்ஞானம் இருக்குது? ஒன்றும் கிடையாது. ஆனால் அவன் விஞ்ஞானத்தை விட விஞ்ஞானத்துக்கு மேலே என்ன இருக்குன்னு பார்க்குறான். அவன் அறிவுக்கு மேலே என்ன இருக்குன்னு பார்க்குறான். அப்போ அறிவுக்கு மேலே என்ன இருக்குது, விஞ்ஞானத்துக்கு மேலே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா அறிவுக்கு மேலே விஞ்ஞானத்துக்கு மேலே இந்த மெய்ஞானம் இருக்குது, இந்த உணர்வு அப்படின்ற ஒரு விஷயத்தை இதில் தான் நம்ம அடைய முடியும் அப்படின்னு நம்பி இங்கே வர்றான். திருவண்ணாமலையில் ரமணாச ரமணாசிரமத்துக்கு போனீங்கன்னா அந்த வெளிநாட்டுக்காரவங்க அதிகமாக இருப்பாங்க. காரணம் என்னென்னா அந்த ஒற்றை சொல், ஒரு சொல், ஒரே ஒரு சொல் சொன்னார், தன்னை அறிதல் அப்படின்னு. அந்த ஒரு சொல்லால் ஈர்க்கப்பட்டு அவன் வந்து குவிகிறாங்க. என்னடா அது தன்னை அறிகிறதா, எப்படா அது? அவன் எல்லாம் எல்லாத்தையும் அதை பாரு இதை பாரு தானே சொல்லி கொடுக்குறான் நமக்கு.
வெளியில தானே எல்லாமே சொல்லிக் கொடுக்குறான், எல்லாமே எல்லாமே வெளியில தான் சொல்லிக் கொடுக்குறான். நீங்கள் ஒரு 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 வேதியியல் மாற்றத்தை உருவாக்கணும், ஒரு ஒரு சயின்ஸில் நீங்கள் அதை பண்ணணும்னா அதை எடுத்து இதை சேர்க்கணும், இதை எடுத்து அதில் சேர்க்கணும், அப்போ வேதிப்பொருள் மாறுது, அதுலேருந்து ஒரு பொருள் உருவாகுது, இப்படி தானே சொல்லிக் கொடுக்குறான். இந்த ஆள் என்ன உனக்குள்ளே ஒன்று இருக்கிற என்ன நேரத்தை பாருன்னு சொல்லிக் கொடுக்குறாரு இவர் அப்படின்னு ஆச்சரியப்பட்டு இது வித்தியாசமாக இருக்குது இந்த வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வர்றாங்க. வந்து அவன் நிறைய பேர் ஞானம் அடைந்து போகிறான், புரிஞ்சுக்கிட்டும் போகிறான் அதில். அதை அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம நாட்டில் கொட்டி கிடக்குது. ஆனால் இதை வந்து எடுத்து பருகிற ஆற்றல் நம்ம மக்கள்கிட்ட இல்லை. இது ஒரு பரிதாபமான ஒரு விஷயம்தான் இது. புரியுதுங்களா? இப்போ வெளிநாட்டுக்காரெல்லாம் வர்றானே இதை தேடி, பக்கத்துலேயே இருந்து வரமாட்டான். இப்போ நாலு வீடு தள்ளி இருக்கிறவனுக்கு இந்த ஆசிரமத்தை பற்றி தெரியாது. ஆமாம், நாம எங்கேயோ வந்து ஒருத்தர் வருவார், இங்கே தேடிட்டு வருவார், ஆன்மீகத்தை தேடிட்டு வருவார். நான் வரலாம் திருப்பூர்லேருந்து வந்திருக்காரு. திருப்பூருக்கும் இதுக்கு எவ்வளோ தூரம்? நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். எதுக்காக வந்திருக்கேன்? எல்லாமே இந்த இந்த மாதிரியான விஷயங்களை தேடி தான். அப்போ இந்த இங்கனக்குள்ளே இந்த பக்கத்துலேயே இருக்கிறவங்களுக்கு இது இது தெரியல. தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்க மக்களுக்கு இதனுடைய ருசி தெரியல. ருசி தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம நாடு வந்து, ஏன்னா இதை ட்ரெயின் பண்ணுறதுக்கு நிறையா குருமார்கள் இருக்காங்க இங்கே, ஆனால் கற்றுக்கிறதுக்கு மாணவர்கள் இல்லை. இவ்வளோ மக்கள் தொகை இருந்தோம். இது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயந்தான் இது.